ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் வள்ளிபுரம் பரமத்திக்கு அடுத்து தொட்டிப்பட்டியில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோயில் தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இது நாமக்கல்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் பரமத்தி போகிற வழியில் இந்த தென் சீரடி அமைந்திருக்கு. நாங்கள் வண்டியில் தாங்க வந்திருந்தோம் நாமக்கல்லேருந்து. ஒருவேளை நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா வள்ளிபுரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வெயிட் பண்ணோம்னா இந்த கோயிலுடைய ஃப்ரீ ஜீப்பே பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வரும். அங்கேருந்து உங்களை பிக்கப் பண்ணி கோயிலில் இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் உள்ளே போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து வெயிட் பண்ணிங்கன்னா அதே ஜீப்பில் உங்களை கொண்டு வந்து அதே பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டுருவாங்க. ஸோ உங்களுக்கு வள்ளிபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு வழி தெரியலனா அந்த ஃப்ரீ ஜீப்பில் ஏறி நீங்கள் வந்துடலாம். வியாழக்கிழமை தாங்க சாய்பாபாவுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆரத்தியும் சிறப்பு அலங்காரமும் பாபாவுக்கு நடைபெறும். பௌர்ணமி தினத்தில் எல்லா பாபா கோயில்லையும் குரு பூர்ணிமா விழான்னு சிறப்பு பூஜைகள் செய்வாங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது 21/7/2024 அன்னைக்கு இந்த கோயிலில் குரு பூர்ணிமா விழா நடத்துகிறாங்க. காலையில் 8:15 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் ஆரத்தி, அலங்காரம், அன்னதானம்னு பூஜைகள் நடைபெறுது. உங்களால் முடிஞ்சதுன்னா உங்கள் குடும்பத்தோடு வந்து இதில் கலந்துக்கோங்க. இந்த இடத்துல எல்லா குருமார்களுடைய படங்களும் வச்சுருப்பாங்க. நம்ம கையாலே எல்லா சாமிக்கும் பூ போட்டு சாமியை கும்பிட்டுட்டு இங்கே ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் பாபாவை நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. வாரந்தோறும் வியாழன் ஒரு நாள் மட்டும் காலையில் 8:30 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் 3 வேளையும் அன்னதானம் வழங்கப்படுது. 2500 மேற்பட்ட பக்தர்களுக்கு பசியார உதவியாக இருக்குது.
நாமளும் இன்றைக்கி இங்கே சாப்பிட போகிறோம். சாதம், வெண்டைக்காய் சாம்பார் அண்ட் தயிர் சாதம் இருக்குது. இவங்க எல்லோரும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு. சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நாங்கள் எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டோம். உங்களுக்கு பாபா பிடிக்கும்னா கமெண்ட்டில் ஓம் சாய்ராம்னு டைப் பண்ணுங்கள். பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். உங்களுக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.